மொத்தம் எழுபதாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்கோம். ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் நடந்து போயிருக்கோம்னு சொல்லலாம். நர்மதை நதியை நடந்தே பரி பரிக்கிரமம் பண்ணோம். பரிக்கிரமம்னா அந்த நதி ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து நதியை கிராஸ் பண்ணாம அப்படியே சுத்தி வரணும். நதி அமர்கண்டக்ன்ற இடத்துல ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு அப்படியே அது ஒரு ஓரமா நடந்து நடந்து நடந்தே வந்து கடல்ல போட்டு எடுத்து கடந்து கடந்து அதுக்கப்புறம் திரும்ப இந்த ஓரமா நடந்து வந்து ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்துடணும். அதான் பரிக்கிரமம்னு பேரு. நம்ம இங்க திருவண்ணாமலையை பரிக்கிரமம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி அங்க நர்மதையை பரிக்கிரமம் பண்ணுவார்கள். சன்னியாசம் எடுக்கிறது யாருனாலும் நர்மதை பரிக்கிரமம் பண்ணி ஆகணும். ஏன்னா ஓம்காரேஸ்வரர்ல தான் சங்கரர் ஞானம் அடைஞ்சார். சங்கரர் நர்மதை பரிக்கிரமம் பண்ணியிருக்காரு. அதனால சங்கரர் பண்ணதுனால எல்லாருமே நர்மதை பரிக்கிரமம் பண்றது பழக்கம்.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one. W W W dot Nithyananda dot O R G.